ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பேக்கெட் நூடுல்ஸ் தான் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி மூணு நாலு வெரைட்டி நூடுல்ஸ் வந்து நான் போட்டிருக்கிறேன். இது வந்து இன்னொரு மெத்தடு. எல்லாமே ஒரே மாதிரியே இருக்காது, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். கொதி வர ஸ்டேஜில் நம்ம பேக்கெட் நூடுல்ஸை வந்து போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி தனியாக வந்து வேக வச்சு தண்ணியை வந்து இருத்து தான் நான் செய்வேன் நூடுல்ஸ் செய்யும் போது. ஒரு சிலர்லாம் அதுலேயே போட்டு குக்கரில் போட்டு விசில் விட்டும் செய்வாங்க. எங்களுக்கு வந்து அது ஒரு மெத்தட்னா இதுவும் ஒரு மெத்தடு. இந்த மாதிரியும் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தண்ணியை வந்து கொதிக்க வச்சு தான் நான் கீழே ஊற்றி விட்டுக்குவேன். கீழே ஊற்றியும் நான் மறுபடியும் ஒரு தடவை வந்து ஒரு அலசிக்குவேன் நான் த நூடுல்ஸை. ஏன்னா நான் அப்படியேவும் போட்டு செய்ய மாட்டேன். நம்ம அலசி தனியாக வச்சுக்கலாம். நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நான் செஞ்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா வந்து சன்னமாக கட் பண்ணி இந்த மாதிரி வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். அதுக்கப்புறம் தான் தக்காளி போடுவேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் முட்டைக்கோஸு, பீட்ரூட்டு, கொடை மிளகா, இது மூணு வெஜிடபிள்ஸ் தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். கேரட் இல்லை வீட்டில் இருக்கிற காய்களை வச்சே செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இது மூணையுமே போட்டேன். கேரட் இருந்தால் கேரட் போட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அதிகமாகலாம் தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ மூடி போட்டு நல்லா வேகட்டும். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நமக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நான் நூடுல்ஸ் பேக்கெட்டில் இருக்கிற மசாலா தூள் தான் நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து செப்ரேட்டாக கூட நீங்கள் மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இதே மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சோண்டு நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக. கொஞ்சம் மசாலா தூள் போடவும் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் வெந்ததுக்கப்புறம் நாம் வடித்து வச்ச நூடுல்ஸை வந்து இதில் போட்டுக்கலாம். நாம் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பசங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துட்டோம்னா நம்ம பசங்க ரோட்டு கடையிலையும் சரி, வெளியிலையும் சரி, ஹோட்டல்லையும் சரி போய் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்லேயே நம்ம இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா பசங்க இந்த மாதிரி ஸ்ட்ரீட் கடையில் இருக்கிற ஃபுட்டை தான் ரொம்பவே விரும்பியும் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும்னு நம்மளாக பார்த்து வந்து செஞ்சு கொடுத்துட்டோம்னா அதிகமாக எதுவுமே போய் வாங்க மாட்டாங்க. நம்ம பசங்களோட ஆரோக்கியத்தை நம்ம தான் பாதுகாக்கணும். தான் இந்த நூடுல்ஸை போட்டு நல்லா வந்து மசாலாலாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான நூடுல்ஸ் ரெடி. நீங்கள் இதுக்கு வேணும்னா சிக்கன் வேணும்னா சிக்கன் போட்டுக்கலாம், முட்டை வேணும்னா முட்டை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ப்ளைனாக தான் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி வெளியில் போய் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அதில் அஜினமோட்டோலாம் கலந்துருப்பாங்க. நம்ம வீட்லேயே இருந்தால் நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சு கொடுத்துடலாம்.
இதுவும் நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெஜிடபிள் ஹெல்த்தியான நூடுல்ஸு வீட்லேயே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வெஜிடபிள் நூடுல்ஸு எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.